எது நீங்க எப்படி வந்தீங்க?
எப்படி வரணும்? பைக் இருந்தது, பைக் ஓட்டிட்டு வந்தேன்.
ஆ போங்க, என்னன்னு எங்க வீடை கண்டுபிடிச்சு வந்தீங்கன்னு கேட்டேன்.
உங்களை தேடி உங்க கடைக்கு போனேன்.
கடைக்கு போனீங்களா?
அம்மா ஏற்கனவே தான் நான் ஒரு தடவை கடைக்கு வந்திருக்கேனே.
எப்போ வந்தீங்க? நான் உங்களை பார்த்ததே இல்லையே.
உங்களுக்கு ஒரு நாள் போன் போட்டு பருத்தி கொட்டை புண்ணாக்கெல்லாம் கேட்டோம்ல, அது உங்க கடைக்குள்ள வச்சு தான் பேசினேன்.
ஆ அப்படியா?
அப்படிதான். சரி, உங்களுக்கு ஏதோ உடம்பு சரியில்லை காய்ச்சல் உங்க அப்பா பேசிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்தது.
எங்க அப்பா உங்ககிட்டே சொன்னாவே?
என்கிட்ட எப்படி சொல்லவோ, எங்க அண்ணன் ஐயில் இருக்காம்ல, அவன்கிட்ட சொல்லிட்டு இருக்கப்போ நான் கேட்டேன். சரி காய்ச்சல்னு சொல்லவல மனசு கேட்க மாட்டேங்கன்னு பாப்போமேன்னு பார்த்துட்டு போலான்னு வந்தேன். எப்படி நல்லா இருக்கீங்களா? அப்படி
ஆ நல்லா தான் இருக்கேன், இப்போ பரவாயில்ல எனக்கு.
என்ன திடீர்னு காய்ச்சல்லாம் வந்துட்டு?
காய்ச்சல் வரதுக்கெல்லாம் என்ன காரணம் சொல்ல முடியும்? காய்ச்சல் வந்தது, ஆஸ்பத்திரிக்கு போனேன், சரியா போச்சு.
சாரிங்க, அன்னைக்கு நான் உங்களை ரொம்ப கண்ணு வச்சுட்டேன்னு நினைக்கிறேன், அதான் அப்படி காய்ச்சல் வரைக்கும் வந்துட்டு.
ஏ அப்பா ரொம்ப ஃபீல் பண்ணாப்ல தெரியுது. அவ்வளோ தூரம் ஃபீல் பண்ணவளா இருந்தா அப்போ இப்போ எதுக்கு பார்க்க வந்தியா? இப்போ நீங்கள் பார்த்தாலும் எனக்கு காய்ச்சல் வரதானே செய்யும்.
இதுவும் யோசிக்க வேண்டிய கேள்விதான். ஆனால் நான் உங்களை பார்க்க வரட்டா எனக்கு ஏதாவது பைத்தியம் முடிச்சிருமோன்னு பயமா இருந்தது, அதான் வந்துட்டேன்.
எப்பா எப்பா பெரிய ஆளு தான் பேச்சல. சரி நீங்கள் போங்க, கிளம்புங்க. எங்கள் அம்மா ஆச்சி அப்பா எல்லாரும் வீட்டுக்குள்ள தான் இருக்காவே.
ஏங்க அவங்க என்னைய பார்த்தா என்ன ஆயிருப்போகுது?
உங்களை மட்டும் பார்த்தா ஒன்றும் ஆகாது. நான் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிறத பார்த்தா கதையே கந்தலாயிரும்.
சரி நான் போறேன். இப்போ நீங்கள் கெதியாயிட்டீங்களா?
ஆ நல்லா தான் இருக்கேன்.
சரி நாளைக்காவது கடைக்கு வருவீங்களா எப்படி?
ஆ வர பார்க்கேன்.
அப்புறம் நான் நேற்று போன் போட்டிருந்தேன்.
ஏடி ஏ மகா. ஆ அந்த வார ஆச்சி. சரி நான் போறேன். எங்க ஆச்சி வெளியில வந்து பார்த்தானே என்னைய உண்டு இல்லைன்னு ஆக்கிருவா. இன்னொரு நாள் பார்ப்போம்.
எங்க ஃபோன்? ச்சே, முக்கியமான நேரத்தில் போய் இந்த ஆச்சி சத்தம் போட்டுருச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கிடச்சிருந்தா ஃபோன் அடிச்சா ஏன் எடுக்கல என்ன ஏதுன்னு கேட்டிருப்பேனே. சரி இனி உள்ளே போனவா போனவா தான், எப்போ வெளியில் வர? நம்ம அப்படியே கிளம்புவோம், இனி இங்கே நின்று பிரயோஜனம் இல்லை.
இந்த நெடுமரம் எங்கே அங்கும் போனா எப்ப பார்த்தாலும் மத்தியானம் பொங்கி வைக்க அதானிக்கு அளவுல பேர் தான். இவா கூடயும் கதை பேச ஒரு குறுப்பு அலைதழுவோம். பியாதிலிருவா வீடுன்னு தங்குதாளா? நம்மளும் ஒரு நாலு இடத்துல போய் கதை பேசலான்னு பார்த்தா அந்த முட்டுக்கால் வழியை மட்டும் இருந்துக்கிட்டு நம்மளுக்கு ஒரு பக்கம் போய் தொலைய முடிய மாட்டுக்கு. வீட்டிலேயே கிடக்க வேண்டியிருக்கு. இந்த வெள்ளத்தாய் வருவா, அவளும் மவா வீட்டுக்கு போயிட்டா. நம்ம மட்டும் வீட்டுக்குள்ளேயே கிடக்கும். இந்த நெடுமாடு மட்டும் வீடு வீடா அளவிட்டுட்டு வருது. வயிற்றுச்சலா இருக்கு. நமக்கு ஒரு நாலு இடத்துக்கு போக முடியலையே. அந்த பேலாது எங்க அம்மா வீட்டுல தனியா கிடக்கா, நீ எங்கேயும் போவாத, அவட்ட ரெண்டு வார்த்தை பேசிட்டு வீட்டுல கிடன்னு சொல்லியானா? நம்மளும் நம்ம மவா வீட்டுக்கு போனோம்னா அவன் மாமியாலும் அவன் நாத்தனாலும் வீட்டிலேயே காத்துட்டு கிடக்காளுவோ. சை வெறுப்பா இருக்கு. என்னத்த சொல்ல, வயசாவாவ ஏன்டா இருக்கோம்னு இருக்கு. எம்மா மீனம்மா வாமக்களே, வா வா வந்து இருவா. நல்லா கேட்டி? ஆ நல்லா இருக்கம்மா, நீ நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன் மக்கா. நான் இப்போ தாண்டி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி உன்னை பத்தி நினைச்சேன், பிள்ளை வரலையே, நம்மளும் அவ வீட்டுக்கு போற மாதிரி இல்லையே அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அடுத்த நிமிஷம் நீ வந்துட்ட பத்தியா, இதான் பாசம். என் பிள்ளைக்கு நூறு ஆயுசு.
மரமே வரலையா மக்கா, நீ மட்டும் வந்திருக்கா? அவோ வேலை இருக்குன்னு போயிட்டாவுமா. நானும் இன்னைக்கு வரணும் நாளைக்கு வரணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன் பத்தியா, வரவே முடியல. அதான் இன்னைக்கு பார்த்தேன், ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு நாளைக்கு நேராகிட்டே இருக்கு. இன்னைக்கு ஒரு எட்டு போய் அம்மையை பார்த்துட்டு வந்துருவோம் அப்படின்னு தான் வந்தேன். உன் மாமியா நல்லா இருக்காட்டி? அவளுக்கு என்ன கிடக்கா, நல்லா தான் இருக்கா, கல் உருண்டையா இருக்கா. உன் அத்தனைக்காரி ஊர் போயிட்டாலா என்ன செய்தா? அந்த பேரவா இப்போ ஒரு ஒரு வாரம் பத்து நாள் இருக்கும். அவ வீட்டில் போய் கிடந்தா இப்போ மறுபடியும் நேற்று வந்துட்டா. நீ நல்லா இருக்கியா? அண்ணன் நல்லா இருக்கானா? ஆ எல்லாரும் நல்லா இருக்க மக்கா, அங்கே ஒரு குறையும் இல்லை. ஒரு பான் போட்டு வரலாம்ல டீ, நல்லா உனக்கு பிடிச்ச மாதிரி சாப்பாடு செஞ்சு வச்சுப்போம்ல. சாப்பாடெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, பசிக்கே இல்லை. காப்பி என்னமும் குடிக்காட்டி ஆச்சி தரட்டா? வேண்டாம்மா, கொஞ்சம் நேரம் ஆகட்டும். அம்மா மைனிகாரிங்க ஆவா எங்க இங்க இருக்கா? ஏம்மா அவ அம்மா வீட்டுக்கு போயிட்டாலோ? இல்ல இல்ல, அவ அம்மா வீட்டுக்கு போறேன் போறேன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கா. ஒரு நாள் சொல்லாம கொள்ளாம கிளம்பிடுவான்னு நினைக்கேன். இப்போதைக்கு அம்மா வீட்டுக்கு போல, பக்கத்துல கதவை போயிருக்கான்னு வரக்கானு. என்னம்மா சொல்லியா, மணி அஞ்சரை மணி ஆகுது, இவ்வளவு நேரமா வெளியில அடப்பட்டுட்டு கிடப்பா? அவ புத்தி தெரிஞ்சதானே டி. என்னத்தை தான் வருஷ காலமும் மருமக்காரி என்ன செஞ்சாலும் அவ புத்தி அவ புத்தின்னு சொல்லிட்டு கிடப்பியோ தெரியாது. நீ வச்சிருக்க லட்சணம் அப்படி. அவ என்னத்தையா ஒரு நல்ல சாப்பாடு செஞ்சு கொடுத்துட்டா உடனே பல்ல கட்டிடுவ. எப்பவுமே ஒரு ரெக்கார்டு மாமியாரா இருக்கணுமா.
என்ன என் நாத்தனாக்காரி குரல் மாதிரி இருக்கு? அவளே தான். கேள்விடுவா. இப்போ தான் போய் ஒரு ஒன்றரை மாசம் தான் இருக்கும், அதுக்குள்ள வந்துட்டாளா? இன்னைக்கு தான் சரசக்கா எல்லாட்டையும் சந்தோஷமா சொல்லிட்டு வந்தேன், போய் ஒன்றரை மாசம் ஆகி வராம இருக்கா, என் வீடு நிம்மதியா இருக்குன்னு. அதுக்குள்ள கிளம்பி வந்துட்டா குட்டையை குழப்பதுக்கு. என்ன நம்மளாம் அத்தாளுக்கு சொல்லி கொடுத்து ஏமாத்திட்டு விட போறாளோ தெரியல. என்ன ஐடியால வந்திருக்கான்னு தெரியலையே. ஒரு வாரம் இருந்துட்டு போற மாதிரி வந்திருக்காளா, இல்ல இப்பவுமே கிளம்புற மாதிரி வந்திருக்காளான்னு தெரியலையே.
ஏம்மா உன் மருமக வந்துட்டா பாரு. பாத்தியா, நான் வந்ததை பார்த்தும் பார்க்காத மாதிரி ஒரு மாதிரி மோரை வச்சுக்கிட்டு நிக்கா பாரு. நான் வந்ததே அவளுக்கு பிடிக்கல. இவ ஏன் வந்தான்னு நினைச்சிட்டு நிக்கா பாரு. சரி, அவ என்னத்தை நினைச்சு அழுகுதா? இப்ப எதுவும் சண்டை போட்டுட்டு இருக்காத, வந்த உடனே ஒன்றும் தெரியாத மாதிரி இருந்துக்கோ. இப்படியே அவளுக்கு சிங்கி அடி பார். நானே பேச ஆரம்பிக்கேன். என்ன மைனியா?
வா வா மீனா, எப்போ வந்த?
இப்பதான் மைனியா வந்து ஒரு பத்து நிமிஷம் தான் இருக்கும். நீங்க நான் கூப்பிட்ட பிறகுதான் என்னைய பாக்கியலோ மைனி.
நம்ம முதல்லயே பார்த்துட்டு சாக்காய் நின்னதை கவனிச்சிருப்பான்னு நினைக்கேன். கேட்க கேள்வி பாரு, வில்லத்தனமா கேட்கா.
என்ன மைனியோ என்னமோ யோசிச்சுட்டே நிக்கிய?
ஒண்ணு இல்ல மீனா, இப்ப திடுப்புன்னு வந்திருக்கியே, சாப்பாடு என்ன செஞ்சு கொடுக்கலாம், என்ன காபி டீ போட்டு கொடுக்கலாமா, என்ன ஏதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா மைனி, என் மேல உங்களுக்கு எவ்வளவு அக்கறை. இப்படி ஒரு அண்ணன் பொண்டாட்டி எங்கேயாச்சும் யாருக்காவது கிடைக்குமா? நான் எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருந்தா நீங்க எனக்கு மைனியா கிடைச்சிருப்பிய.
ம் ம் குண்டச்சி மறைமுகமா தாக்குதானா நம்மள. சரி மீனா, நீ புகழ்றதெல்லாம் இருக்கட்டும், இப்ப என்ன சாப்பிட போற? சாப்பாடு எடுத்துக்கிட்டா மத்தியானம் பொங்கனா சுவாறு கொஞ்சம் இருக்கு, அது வைக்கவா இல்லாட்டா காப்பி டீ எதுவும் போடட்டா?
இப்போதைக்கு ஒன்றும் வேண்டாம் மைனியோ, எங்க அண்ணன் வந்த பிறகு ஏதாவது கடையில வாங்கி தர சொல்லி சாப்பிடலாம்னு இருக்கேன்.
பெரிய லிஸ்டே வச்சிருப்பான்னு நினைக்கேன், அதான் நம்மகிட்ட சொல்ல மாட்டுக்கா. சரி மீனா, நீ பேசிக்கிட்டு எனக்கு அடுப்படியில கொஞ்சம் வேலை இருக்கு, போய் பார்க்க. என்ன
அடுப்படியில வேலையை வச்சுக்கிட்டு ஏன் மைனியோ வெளியில போயிட்டு வரியா? முதல்ல வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் வெளியில போய் கதை பேச வேண்டியதானே.
இதெல்லாம் இவளுக்கு எதுக்கு? நான் கதை பேச போறேன், எங்கனையும் போறேன், இதெல்லாம் விட்ட சொல்லணுமோ? என் மாமியாக்காரியை பொத்திட்டு உட்காந்துருக்கா, வெளியூர்ல இருந்து வந்து அதிகாரத்தை பாரு மூதைக்கு.
என்ன மைனியோ யோசிச்சுக்கிட்டே இருக்கியா? கேட்ட கேள்விக்கு பதினொன்னையும் காணும்.
ஒண்ணு இல்ல மீனா, வேலையில பார்த்துட்டு நான் வெளியில போனாலும் சரி, வெளியில போயிட்டு வந்து வேலையில பார்த்தாலும் சரி, நான் தானே பார்க்க போறேன். அழுதாலும் பிள்ளை அவதானே பெறணுங்க மாதிரி எல்லா வேலையும் என் தலையில தான். எனக்காண்டி வேற ஒருத்தி வெளியூர்ல இருந்து வந்தா பார்க்க போறா?
அப்படியே வெளியூர்ல இருந்து வந்தாலும் இந்த அன்னைக்கு வீட்டில் உள்ள வேலையில கொஞ்சம் நெஞ்சம் நீங்க அந்த வேலையை பாருங்க நான் அந்த வேலையை பார்க்கணும் பாத்திரா போறாள்வோ. நமக்கு இருக்க வேலையை தவிர இன்னும் கூட ரெண்டு வேலையை சேர்த்து தான் கொடுப்பாள்வோ. என் வீடு என் இஷ்டம், நான் தான் வேலை பார்க்கணும்னு ஆயிருச்சு. எனக்கு எப்போ இஷ்டமோ அப்போ பார்த்துக்கிடுவேன்.
நிறுத்துவலே, என்ன சொல்ல வரேப்போ? என் மவளை சாட பேசியோ?
சாடையும் பேசல கூடையும் பேசல, உள்ளே தான் சொன்னேன். என்னன்னாலும் என் வேலையை நான் தானே பார்க்க போறேன், வெளியூர்ல இருந்து வர உள்ள பார்க்க போறாள்வோ. அதை தான் சொன்னேன், வேற நான் யாரையும் பேசல. ஏன் உங்களுக்கு இருக்கையிலேயே குத்துது?
எனக்கு குத்தம் இல்ல குடையும் இல்ல, உன் பேச்சு வார்த்தை நடவடிக்கை தான் ரொம்ப குத்தலா இருக்கு.
நான் சாதாரணமாக தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு தான் தப்பா தெரியுது. நம்ம சரியா இருந்தாலும் வைங்களேன், யார் பேசினாலும் நமக்கு சரியா தான் தெரியும். நம்ம மேல தப்பு இருக்குன்னு வைங்களேன், யார் என்ன பேசினாலும் நமக்கு தப்பாவே தான் தெரியும். நம்ம பார்வையில தான் எல்லாம் இருக்கு.
போதும் போதும், நீ ரொம்ப நீட்டாத. என் மவனுக்கு போன் போட்டு வர சொல்லு.
ஏன் தேவர திடீர்னு நீங்க அழைக்கியா? அவர் வாட்டுக்கு நிம்மதியா இருந்துட்டு போட்டுமே.
மைனி என்ன சொல்ல வரியா? நான் வந்திருக்கேன், எங்க அம்மா எங்க அண்ணனை வர சொல்லுதா. உங்களுக்கு என்ன? என்னமோ எங்க அண்ணன் இங்க வந்து அவன் நிம்மதி கெட்டு போயிருங்க மாதிரி பேசிய. உங்களை கல்யாணம் முடிச்ச பிறகு எங்க அண்ணனுக்கு நிம்மதியா இல்லாம போச்சு.
அப்படியா மீனா? அதுக்கு முன்னாடி உங்க அண்ணன் ரொம்ப சந்தோஷமா தான் இருந்தாவளோ?
ஆமா, எங்க அண்ணன் நிம்மதியா தான் இருந்தான். இப்பதான் உங்களுக்கு பயந்து பயந்து சாவுதான்.
எல்லா வீட்லயும் அதே கதை தானே மீனா. உன் வீட்டுக்காரன் நீ கெட்டதுக்கு முன்னாடி அவர் நிம்மதியா சந்தோஷமா தான் இருந்திருப்பாரு. உன்னைய கெட்டின பிறகு வாழ்க்கையே வெறுத்திருப்பாருல, அதே மாதிரி தான் இங்கேயும். அக்கறைக்கு இக்கரை பச்சை தானே.
அப்படியெல்லாம் இல்லையே, என் வீட்டுக்காரர் நான் வந்ததுக்கு அப்புறம் தான் சந்தோஷமா இருக்காரு.
அப்ப என் வீட்டுக்காரர் நான் வந்த பிறகு தான் சந்தோஷமா இருக்காரு நானும் சொல்லுவேன்.
ஓ போதும், நீ பாண்டிச்சேரி. நான் உன்ட்ட என்ன சொன்னேன்? என் மவனை போன் போட்டு வர சொல்லுன்னு சொன்னேன். நீ சொல்லி இல்லாட்டி என் பிள்ளைய போன் போட்டு வர சொல்ல சொல்லிட்டா.
என் போன்ல பேலன்ஸ் இல்ல, நீங்களே போன் போட்டு சொல்லிக்கோங்க. வேற சுவாலி இல்ல. வர வேண்டியது நுண்ணனுக்கு போன் அடிச்சு கூப்பிட வேண்டியது, நுண்ணுட்டா ஒன்னு இல்லாட்ட ஒன்று சொல்லி அண்ணனுக்கும் மைனிக்கும் சண்டை விட்டு நார் அடிச்சுட்டு போக வேண்டியது. வந்துட்டா மினிக்கிட்டு.
எம்மா பாத்தியம்மா அவ பேசிட்டு போறத? அந்த பணம் மரம் இப்படி அதை மதம் பிடிச்சி பேசணும்னா தெரியும் இல்லாட்டி என்னமோ இன்னைக்கு நேரத்தான் பார்க்க மாதிரி சொல்லுதே. எல்லாம் நீ உன் மவனும் கொடுக்க இடம் தான் அவன் இப்படி திமிரு எடுத்து போய் பேசிட்டாளேதா தெரியுமா? என்ன செய்ய சொல்ல, அவளை ஒன்றும் செய்ய முடியாது. அவன் நம்ம எட்டு அடி பஞ்சு அவ பதினாறு அடி பாய்தா. இப்படி தம்பி முந்தானத்து காலையில கூட ஒரு விஷயம் நடந்தது. என்ன விஷயம்? இந்த மல்லியாக்கா வீடு கட்டியிருந்தாலும் அந்த வீடை கட்டி வாடகை விட்டு போயிருந்தாளா? யாரு வண்டி முத்த அண்ணன் வீட்லயா? ஆமாம்மா, அவன் வீட்டில் தான். அவனுக்கு ஒரு மவன் இருந்தாலும் அவனுக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கணும் கண்டி அந்த சின்ன வீடா இருந்தா பொண்ணு கொடுக்க யோசிக்காம கண்டி இந்த கெட்டின வீட்டுக்கு மறுபடியும் குடியேறி வந்திருக்கா. சரி, இந்த மலை மாடை வீட்டு வேலை பார்க்க கொஞ்சம் கூப்பிட்டா, கொஞ்சம் ஒத்தாசைக்கு வா, நீ வா இவா கூட்டுக்கறி எல்லாருமா சேர்ந்து போய் வேலை பார்த்துட்டு வந்தாலும் நினைக்கேன். ஆ, எது பால் காய்ச்சி வேலையா? ஆமா கழுதா, இவா போய் என்ன செஞ்சிருப்பா? இவ நல்லா வாயை வந்துட்டு வந்திருப்பா. இவளை வச்சு ஒரு காசு பிரயோஜனம் கிடையாது. இவ சும்மா போய் தலை தலைன்னு புலம்பிட்டு வந்திருப்பா. கேட்டா வேலை செஞ்சோங்க. அதுதான் தெரிஞ்ச விஷயமாச்சே. உன் மருமதான் மேல் மினிக்கியாச்சா, ஒரு வேலைக்கு ஆக மாட்டா. ஆமா, அடுத்து இவ பால் காய்ச்சி முடியுமோ அவ ராதங்க சொல்லிப்பா போல எல்லாரையும். நான் தனியா இருக்க ஒரு மாதிரி இருக்கு, எல்லாருமே இருந்தேன்னா சக்கரகலன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லிப்பா போல. ம் அப்போ இந்த எரும மாடு சாந்தி சரசி எல்லாரும் ஒன்னா வீட்டுல நைட்டு தங்கி இருந்திருக்காவோ. காலையில பக்கம் இவன் ஆளையே காணும், வரவே காணல. நானும் வாசல்ல உட்காந்து இப்போ வருவா பெற வருவான்னு பாத்துக்கிட்டே இருக்கேன். எனக்கு இந்த மூட்டுக்கால் வெளியே வச்சுக்கிட்டு போய் பார்க்கவும் முடியல. சரி சரி, வேற எப்போ வந்தா வந்தாளா இல்லாட்டி அங்கேயே இருந்துட்டு மத்தியானம் தீவனம் தின்னுட்டு வந்தாளா? அந்த கூத்தை தானே சொல்ல வரேன். எட்டரை மணி ஆகுது, நான் வாசல்ல உட்காந்து பாத்துக்கிட்டு இருந்தேன். அப்போ சாந்தி அந்த பக்கமா போனான். அப்போ அவளை கூப்பிட்டு என்னாச்சு, உன் கூட தானே என் வீட்டில் உள்ளவா கிடக்கான்னு சொன்னா என் மவன் என்ன வரக்கணுமே அப்படிங்க. அவ ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டாட்டி. என்ன சொன்னா? இவளை எந்திரி எந்திரின்னு தாங்கிருக்காளுவோ. இந்த பேதிரேவா எந்திக்கவே மாட்டேன்னு படுத்து கிடந்திருக்கா.
அவன் நம்ம வீட்லயே எந்திக்க மாட்டா, அடுத்த வீட்டுல போய் வேலை பார்த்தாங்க, நல்லா கதை பேசிட்டு உறங்கிட்டு நடந்திருப்பா. அதே நம்பி நடந்திருக்கு. அதை தான் சாந்தி சொன்னா என்கிட்ட, நாங்க காலையில எந்தி எந்திங்க எந்திக்கவே இல்லை, ராத்திரி பூரா எங்களை தூங்கவே விடல, நைட்டு பூரா மாமியா குடும்பம் நாத்தனா குடும்பம்னு உங்களை பத்தியே தான் பேசிக்கிட்டு இருந்தா அப்படின்னு அந்த பிள்ளை சொல்லிக்கிட்டு இருந்தது. யாரு இவளை நம்ம குடும்பப்படுத்துதா மாமோ, எவ்வளவு திமிர்ல போய் எகிரிட்டு பேசிட்டு போறா, இவளை யாரு என்ன செய்ய முடியும்? அதான் ஊருக்கே தெரியுதா, இவ என்னத்தை நடிச்சாலும் எல்லாருக்கும் எல்லாம் தெரியும். சிவா எப்படிப்பட்டவா என்ன வரத்து வருவாங்க எல்லாருக்கும் தெரியும். இவ சொன்னாக்களா தனிக்கு நம்ம கெட்டவளவா ஆயிரப்போறோம். சரி மேல சொல்லு என்ன சொன்னா? ஆ அப்போ நம்மளை பத்தி இப்படி பேசா வச்சான்னு அவ சொல்லிக்கிட்டு இருந்தப்ப நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். இவ என்ன செஞ்சா தெரியுமா, எங்க இருந்தோ வந்தா ஒட்டு கட்டுட்டு இருந்தப்பா போல ரொம்ப நேரமா, ஒரே மிதி அவளை மிதிச்சு தள்ளிட்டா. என்னமா சொல்லியா, சமண்டி தள்ளிட்டாளா? ஆமாட்டி, ஒரே அடி அண்ணா அடி அடிச்சு அவளை உடம்பையே திருக்கி வச்சுட்டாள் ஒரு வழியா. அம்மா அவ திருப்பி அடிக்கலையா இவள? அவளே பிள்ளை பூச்சி இருக்கா, அவ எப்படி இந்த பணமரத்தை தூக்கி அடிக்க முடியும்? அவ அடி வாங்கிட்டு அந்த அன்னைக்கு நவண்டு நவண்டு வீட்டுக்கு போனா. இருந்தாலும் இந்த திமிரு ஆவாதுமா இவளுக்கு? என்ன செய்ய சொல்லுத, இப்படி பார்க்க வழியெல்லாம் அடிச்சு தோச்சிட்டு கிடக்கட்ட போய் நம்ம வாயை கொடுத்தோம்னா ஏன் நிலைமை என்ன ஒண்ணு யோசிச்சுப்பாரு. அதுக்கு தான் சரி கழுதை என்னன்னு இருந்துட்டு போகுது, நமக்கு சோத்த பொங்கி தந்தானா தின்னுட்டு கிடப்போம்னு நானும் வாயை பத்திட்டு இருக்கேன். நானும் இவளை குறைச்சல் என்ன இருக்கு, நான் பெத்து வச்சிருக்கேனே ஒரு பையன், அந்த பேல அவனை அடக்கணும், அவனே பயந்துட்டுலாம் தெரியுதான், அப்புறம் என்னன்னு கூடி இவளை அடக்க. சரி அது போட்டும். சரி மல்லியக்கா வந்து அன்னைக்கே மீனா நல்லா காலா கெரியா காலா என்ன ஏதுன்னு மாறி மாறி கேட்டாட்டி ஒரு எட்டு அவ வீட்டுக்கு போய் அவளை பார்த்துட்டு வந்துரு. இப்பவுமே போவாம்மா? ஆமாட்டி வந்திருக்கல, இருட்டுக்குள்ள ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோம். நீ நானும் போம்மா? ஆ போம்மா, இரு இவட்ட சொல்லிட்டு வந்துருந்தேன். அவட்ட ஏமா சொல்லணும், அவட்ட உத்தரவு கேட்டுட்டு அவட்ட சொல்லிட்டு தான் நீ போகணுமா எங்கேயும்? வா நம்ம இஷ்டத்துக்கு நம்ம போவோம், அவட்டெல்லாம் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஏட்டி இப்ப அதை சொல்றதுக்கு இல்ல, அவனுக்கு போன் போட்டு அவ வர சொல்லிட்டான் வை, நம்ம அங்க போய் பேசிட்டு வரதுக்குள்ள அண்ணே வந்துருவோம்ல. அப்படி சொல்லுதியோ? சரி அப்ப கூப்பிட்டு சொல்லு போவோம். சின்ன பொண்ணே, ஏன் சின்ன பொண்ணே?
ஆ ஆ நான் வாரேன். என்ன தே?
நானும் மீனாவும் உங்க மல்லியா வீடு வரைக்கும் போயிட்டு வரோம். அவ ஏற்கனவே மீனா வரலையா வரலையான்னு கேட்டுக்கிட்டு இருந்தா, ஒரு எட்டு போய் அவளை பார்த்துட்டு வரோம். நீ என் மவனுக்கு போன் போட்டு வர சொல்லி, நாங்க வரதுக்குள்ள வந்துருவோம்ல.
ஆ சரி தே, நான் போன் போட்டு வர சொல்றேன், நீங்க போயிட்டு வாங்க. ஆ தழுமாவளும் அங்கே போய் என்ன குட்டையை குழப்ப போறாளோ தெரியல.
சிவா, ஏன் சிவா,
ஆ என்னம்மா?
ஏன் மக்களே முகம் வாடி போயிருக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நல்லா தான் இருக்கேன்.
என்னத்தையும் நினைச்சு வருத்தப்படுதியால?
இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
எதா இருந்தாலும் சொல்லு மக்களே, நீ ஏன் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு சங்கடப்படாத.
சங்கடப்படுற அளவுக்கு என்னமா இருக்கு? நம்ம எவ்வளவோ கஷ்டத்தை தாண்டி வந்துட்டோம். இனி என்ன நல்லா தானே இருக்கும். கஷ்டப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. சும்மா தான் ஏதோ யோசிச்சுட்டு இருந்தேன்.
வேலை விஷயமா எதுவும் டென்ஷனா இருக்கோப்பா? உனக்கு பெங்களூர்ல தான் வேலை பார்க்க பிடிக்குன்னு அங்கேயே பாரு, பேர என்ன செய்ய?
இல்லைம்மா, நான் இங்கே வீட்டிலேருந்து பார்க்க மாதிரி ஒர்க் ஃப்ரம் ஹோம் கேட்டிருக்கேன். அவங்களும் பார்க்கேன்னு சொல்லியிருக்காங்க. அநேகமாக வீட்டிலேருந்தே வேலை பார்க்க மாதிரி எனக்கு கிடைச்சிரும் தான் நினைக்கிறேன். அதனால அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படியே மக்களே வீட்டுல இருந்தே பார்க்க மாதிரி கிடைச்சிச்சோ?
இன்னும் முடிவாகலம்மா, நான் கேட்டிருக்கேன், அவங்க பார்த்துட்டு சொல்றோம்னு சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் நாள் கழிச்சு தான் தெரியும்.
சரி சரி பொறுமையா சொல்லட்டும். கடவுளேன்னு உனக்கு மட்டும் வீட்டுல இருந்தே பார்க்க மாதிரி வேலை கிடைச்சிட்டா சட்டுன்னு பொண்ணு அமைஞ்சிரும்ல.
வாங்கவளும் உனக்கு.
ஏன்ல உனக்கு கவலை இல்லையா சீக்கிரம் கல்யாணம் முடிக்கணும்னு?
போமா நீ வேற.
சரி என்ன வெக்கமா அப்படியா? ஏத்தா என் மவனுக்கு வெக்கமெல்லாம் வருவே.
சும்மா கிடமா, மனுஷன் இருக்கிறது தெரியாம.
ஏம்ல நான் கேட்டதுன்னு தப்பா? நீ ஒரு படியா குனிஞ்சிட்டு தானே இருந்தா?
அதெல்லாம் வெக்கம்னு அர்த்தமாம்மா.
சரிப்பா, நீ வெக்கம் படல ஒன்றும் படல, நான் ஒன்றும் சொல்லலை. காப்பியாவது டீயாவது கொண்டு வரட்டா குடிக்கியா?
இப்போதைக்கு ஒன்றும் வேண்டாமா.
மல்லியா? ஆ யாரே உள்ள வாங்க. இது சித்தியா, வாங்க சித்தி வாங்க. மீனா வா மீனா. ஆ வாரம்க்கா, சோமா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கம்க்கா, நீ நல்லா இருக்கியா? ஆ நல்லா இருக்கம்க்கா. வாங்க ரெண்டு பேரும் வந்து இருங்க.
வாங்க ஆச்சி, வாங்கக்கா.
ஆ வாரம் சிவா, நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கம்க்கா. வீட்டுல இருந்தா அண்ணே நல்லா இருக்காவளா?
எல்லாரும் நல்லா இருக்காவோ? வேலையெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு?
ஆ நல்லா போய்கிட்டு இருக்கா. வாங்க வந்து உட்காருங்க.
வாங்க சித்தி இருங்க. சிவா, முருகாண்ட கடையில பச்சி வடை எதுவும் வாங்கிட்டு வாயா.
ஆ நான் போறேம்மா.
ஏன் மல்லியா ஒண்ணு வேண்டாம், சும்மா இரு. அதெல்லாம் ஒண்ணு இல்லை சித்தி, நீங்க சாட்டி இருங்க. சிவா, அந்த கொண்டியில கூட கிடக்கு பாரு, அதுல போய் வாங்கிட்டு வா. நல்லா சூடா இப்போ போட்டது வாங்கிட்டு வந்தேன்.
ஆ சரிம்மா, நான் போயிட்டு வரேன்.
சித்தி மீனா அங்கே இருந்துக்கிடுங்க, நான் பத்து நிமிஷத்துல காப்பி கொண்டாரேன்னு. ஏக்கா அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், பெசாட்டி இருங்க. நாங்க வந்து கொஞ்ச நேரம் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கலாம் தான் வந்தோம். காப்பி டீ தானே இப்போ நேரமாச்சு, மணி நாலரை தான் ஆகுது. நான் அஞ்சரை மணிக்கு மேலெல்லாம் குடிப்பேன். சே வந்த பிள்ளைக்கு ஒன்றும் கொடுக்காமலாம் இருந்து பேசுவேனா? ஒரு அஞ்சு நிமிஷம் இருமக்களே, நான் வந்துடுறேன். ஏன் மல்லியா ஒண்ணு வேண்டாம், இருங்க சித்தி, நான் வந்துடுறேன். வீடு நல்லா பெரிய வீடா இருக்கு என்னம்மா? ஆமா பத்தியா, நல்லா பெரிய வீடு. இந்த வீடு கட்டி தான் கூட கொஞ்சம் கடனாயிட்டுன்னு அதை அடைக்க முடியலன்னு இதை ஒதுக்கி விட்டுட்டு அந்த வீட்டில் இருந்தா. இப்போ கடவுளேன்னு மாவன் நல்லா வேலை பார்த்து சம்பாதிக்க போய் கடனெல்லாம் அடைச்சிட்டு இப்போ இந்த வீட்டுக்கே திரும்ப வந்துட்டாவ. கஷ்டப்பட்டவா இன்னைக்கு முன்னேறி இருக்கிறது பார்க்கல சந்தோஷமா இருக்கு. ஆமா பாவம் என்னம்மா, பழைய சோறும் கஞ்சியுமா தான் குடிப்பாவே, சாப்பாடு கூட ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட மாட்டாவே. ஆமா அப்படி கஷ்டப்பட்டு தான் ஒரு மவனை வளர்த்து ஆளாக்கி வேலை பார்த்து இன்னைக்கு அவன் நல்ல முறையில வீட்டை பார்த்துக்கிட்டு தான். ஆமா ஏமா நம்ம ஒரு விஷயத்த மறந்துட்டோம் பாத்தியா? என்னடி வீட்டுக்கு வரமே என்னத்தையாவது மிச்சர் கரைச்சது வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல. ஆமாண்ணே, அப்படியே பேச்சு வாக்கில் பக்கத்துல வருவோம்ன்ட்டு வந்துட்டோம், ஒன்றும் வாங்காம வந்துட்டோமே. எனக்கும் நினைவில்ல உனக்கும் நினைவில்ல பேரு. இப்போ என்னம்மா செய்ய? அண்ணனுக்கு நான் போன் போட்டு நேராக மல்லியாக்கா வீட்டுக்கு வா, வரும்போது எல்லாம் வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டுட்டா. ஆ அப்படி செஞ்சிரு மக்களே, நம்ம போறதுக்கு முன்னே அவன் வந்துட்டான் வாங்கிட்டு வந்தது அப்படியே மல்லியாட்ட கொடுத்துட்டு போயிடலாம். உங்க மைனிக்காரி போன் அடிச்சு வீட்டுக்கு தான் வர சொல்லுவா, நீ அதுக்கு முன்னே போன் அடிச்சு இங்கே வர சொல்லிடுவனே. ஆ சரிம்மா, நான் போன் அடிக்கேன்.
ஆ ஹலோ மீனாமா.
என்னே எங்க இருக்க?
ஆ ஆபீஸ்ல இருந்து கிளம்பிட்டேன் மீனா. மைனி இப்பதான் போன் போட்டு சொன்னா மீனா வந்திருக்கான்னு, அதான் கிளம்பிட்டேன். இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துல வீட்டுக்கு வந்துருவேன்.
அப்படியானே? சரி சரி வா. வரும்போது காய்க்கில சீவலும் காய்க்கில மிச்சரும் அந்த சவுந்தர் கடையில் வாங்கிட்டு அப்படியே நம்ம மல்லியாக்கா வீட்டுக்கு வந்துரு. என்னண்ணே?
அப்படியா? மல்லியாக்கா வீட்லயா இருக்க நீ?
ஆமாண்ணே, நாங்கள் ரெண்டு பேரும் அப்படியே பேச்சாக்கிலே கிளம்பி மல்லியாக்கா வீட்டுக்கு வந்துட்டோம் பார்த்துக்கோ. வரும்போது ஒன்றுமே வீட்டுக்கு வாங்கிட்டு வரல, இப்போதான் ஞாபகம் வருது ரெண்டுத்துக்கும். நான் நம்ம வீட்டுக்கு வரையில அம்மாவுக்கு பிடிக்குமேனு ஓமப்பொடி மிச்சர் வாங்கிட்டு வந்தேன். அது என் பேக்குக்குள்ளே கிடக்கு, பேக்கையும் வீட்டிலே வச்சுட்டு வந்துட்டேன் பார்த்துக்கோ. அதான் ஒன்றும் வாங்காம வந்தது ஒரு மாதிரி இருக்கு. நீ எல்லாத்தையும் வாங்கிட்டு மல்லியாக்கா வீட்டுக்கு நேராக வந்துரு, சரியா?
ஆ சரிம்மா சரிம்மா, நான் இப்ப எல்லாத்தையும் வாங்கிட்டு மல்லியாக்கா வீட்டுக்கே வந்துருதேன்.
சரிண்ணே, சீக்கிரம் வா. அப்போ நான் வைக்கட்டா? ஆ சரி சரி. என்ன டீ வாரம்ட்டானா? ஆமாம்மா வாரன் இருக்கான். சரி சரி, நல்லதா போச்சு. வந்ததும் யோசிச்சோம், கொஞ்சம் நேரம் ஆக்கிருந்தா வீட்டுக்கு வந்திருந்தோம்னா அப்புறம் ஒன்றும் செஞ்சிருக்க முடியாது. ஆமாம், நல்ல வேலை யோசிச்சோம் ரெண்டு பேரும்.
அம்மா.
என்ன மக்களே வாங்கிட்டு வந்துட்டியா?
ஆமாம்மா, சம்சாவும் வடையும் மட்டும்தான் இருந்தது. பச்சை இனிமே தான் போடுவாங்களாம். அந்த ரெண்டு மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
சரி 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 மக்களே, பால் பொங்கிட்டு பார்த்துக்கோ. அந்த சட்டியில காப்பி தூணும் சீனியும் போட்டு வச்சிருக்கேன், ஆத்திக்கிட்டு மட்டும் இரு, அம்மா இதை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துருதேன்.
ஆ சரிம்மா.
இந்த தட்டுவோல் எங்க இருக்குன்னு பார்க்கணுமே, சின்ன சின்ன தட்டா இருந்தது. அண்ணா மேலே கவுத்திருக்கேன். சித்தி நாங்கள் சித்தி எடுத்துக்கிடுங்க. என் அம்மா இம்புட்டுக்கானு வாங்கணும்னு தேவையாமா? ஏதாவது ஒன்று வாங்கினா போதாதா? ஆமாக்கா, ஏதாவது ஒன்று வாங்கினா போதாதா? இம்புட்டுக்கானு ஏன் வாங்க சொன்னியா? பாவம் அவனும் அவ்வளோ தூரம் போயிட்டு வந்திருக்கான். இருக்கட்டும் மாலோ, சூடாக இருக்கு, ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. இருந்துக்கிடுங்க சித்தி, நான் காப்பி எடுத்துட்டு வரேன். எல்லாத்தையும் ஆத்தி ஊற்றிட்டே மக்களே.
ஆமாம்மா, எல்லாம் ஊற்றி வச்சுட்டேன், கொண்டு போய் கொடு.
சித்தி என்ன காப்பி எடுத்துக்கோங்க. எங்களால் உங்களுக்கு மெனக்கெட்டு வேலை பாடுனாக்கா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாலோ, வந்தவளுக்கு செஞ்சு கொடுக்கறது நமக்கு சந்தோஷம் தானே. சரி காப்பி கீழே வச்சிருவா சித்தி. ஆ வச்சிருமாலோ, நானும் கீழே இறங்கி உட்காருறேன். இது கையில் தட்டையும் வச்சுக்கிட்டு காப்பியும் குடிச்சிக்கிட முடியாது, நமக்கு தரையில உட்காந்து சாப்பிட்டா தான் எதுவுமே சாப்பிட்ட மாதிரி இருக்கும். சரி அப்போ கீழே வைக்க உட்காருங்க. வாங்க சித்தி, வா மீனா, காப்பி ஆரம் கட்டி குடிங்க. ஆ குடிக்கம்க்கா, நீங்களும் வாங்களேன். ஆ நான் வரேன் வரேன். மக்களே நீ காப்பி எடுத்துட்டு வா.
நீ எடுத்துட்டு போம்மா, எனக்கு வேண்டாம்.
இல்லை வா, அந்த ஆச்சி அக்கா தானே இருக்காவே, அடுத்தவளா இருக்காவே, வந்து இரு, சித்த நேரம் உடனே பேசிக்கிட்டு போகல. அந்த அக்கா வெளியூர்ல இருந்து வந்திருக்கா, அந்த நேரத்துல கூட நம்ம இருந்து பேசுறேன்னா என்ன நினைப்பாவா? ஒரு அஞ்சு நிமிஷம் நீ வாட்டுக்கு ஒரு வாரமா உட்காந்துரு, அவாட்டி பேசிக்கிட்டு போவோம், இதுல என்ன இருக்கு?
ம் சரிம்மா, ஒரு மாதிரி தான் இருக்கு எனக்கு, நீ சொல்லுதியேன்னு வரேன்.
அதெல்லாம் ஒரு மாதிரி ரெண்டு மாதிரிலாம் ஒன்றும் நினைக்காத, நம்ம ஆச்சி நம்ம அக்கா, அதெல்லாம் நினைக்க என்ன இருக்கு? வா எடுத்துட்டு போவோம்.
அம்மா.
ஆ ராசு வந்துட்டியா? அங்கே உள்ளதான் இருக்கோம் வா. யார் சித்தி, தம்பியா? ஆமா மல்லியா, நாங்க தான் வர சொன்னோம். வரும்போது நினைவு இல்லாம ஒண்ணுமே வாங்காம வந்துட்டோம் பத்தி, அதான் வந்துட்டு போன் போட்டு மிச்சர் கரைச்சவெல்லாம் வாங்கிட்டு வர சொன்னா மீனா. ஏத்தி அதெல்லாம் எதுக்கு சித்தி, இங்கனைக்கு இங்கே வரதுக்கெல்லாமா எல்லாம் வாங்கிட்டு வர முடியும்? இருக்கட்டுக்கா, ஒன்றும் வாங்காம வந்தது எனக்கு ஒரு மாதிரி இருந்தது, அதான் வாங்கிட்டு வர சொன்னேன். வேண்டாத வேலை பாப்பியா ரெண்டு பேரும்.
என்னக்கா எல்லாரும் என்ன?
இருக்கோம்ப்பா. உன் தங்கச்சி சொன்ன உடனே நீ மட்டும் வாங்கிட்டு வந்துட்டியாக்கும். அவ தான் வாங்கிட்டு வான்னு சொன்னா நீ சொல்லண்டாமா, அதான் அடுத்த வீடு கிடையாது நம்ம வீடு தான், அப்படிலாம் வாங்கிட்டு போகணும்னு தேவையில்லைன்னு சொல்லியிருக்கலாம்ல.
இருக்கட்டுக்கா, பரவாயில்ல, வாங்கிக்கோங்கக்கா.
மல்லியா வாங்கி வைமா. என்னத்த சொல்ல.
மானே வந்துங்கிட்டு இரு.
ஆ இருக்கு சிவா.
இருதாசு, உனக்கு ஒரு கப் காப்பி ஊத்திட்டு வரேன்.
ஐயா வேண்டாம்க்கா, நான் இப்பதான் குடிச்சிட்டு வந்தேன்.
உடனே ஒன்று சொல்லிடுவானே, இப்பதானே ஆஃபீஸ்ல இருந்தே வர பிற எப்படி குடிச்சிட்டு வருவே?
இல்லக்கா, என் கூட வேலை பார்த்த ஒருத்தர் அங்க நின்னாரு, அவர் கூட பேசிக்கிட்டே ஒரு டீ குடிச்சிட்டு வந்தேன். அதுக்கு பிறகுதான் மிச்சருக்கு அரைச்சவெல்லாம் வாங்கிட்டு வந்தேன்.
வா, எப்படி காரணம் சொல்லுமோ சொல்லிட்டான் பாரு.
இல்லக்கா, அதான் நேசம்.
அப்புறம் மல்லியாக்கா எதுவும் பொண்ணு பாய்க்கலாம் அமைஞ்சிருக்கா எப்படி? எங்க பொண்ணு கிடைக்க தான் குதிரை கும்பா போச்சு, ஒன்றும் அமைஞ்ச பாடு இல்லை. நானும் இந்த மாசம் அமைஞ்சிரும், அடுத்த மாசம் கல்யாணம் வச்சிடலாம் அப்படின்னு நினைச்சு நினைச்சே ரெண்டு வருஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு.
என்ன சிவா, அம்மா ரொம்பலாம் வருத்தப்படுதாவோ? நீ கொஞ்சம் ஈஸியாக்கலாம்ல வேலைய.
என்னன்னே சொல்லியா?
அதான் அப்படி எந்த பிள்ளையும் நினைச்சுக்கிட்டு இருக்கியோ அந்த பிள்ளைய சொன்னா தான் அம்மா வீட்டுக்கே போய் பேசி முடிச்சிருவாவுல.
என்னை சும்மா இருந்தே, நீ வேற, எனக்கே இன்னும் இருக்கா இல்லையான்னு சந்தேகமா இருக்கு.
எத்தனை நாளைக்கிட்டே இதையே சொல்லுவா.
அதாம்னே எனக்கும் தெரியல.
பாவமா தான் இருக்கு உன்னை பார்த்தாலும். சரி, சட்டுப்புட்டுன்னு ஒரு பதில சொல்லு எங்களுக்கு.
ம் கூடிய சீக்கிரம் சொல்லிருந்தோம்னே.
சீக்கிரம் பொண்ணு அமைஞ்சு நல்ல முறையில் கல்யாணம் முடிச்சு வச்சுட்டா நமக்கு ஒரு பெரிய சுமை இறக்குன மாதிரி இருக்குமென்னு பார்த்தா அமைய மாட்டுக்கு பார்த்துக்கோ. சரி கவலைப்படாத மல்லியா, இனிமேலா பிறக்க போறா, என்னைக்கோ பிறந்து என் பேரனுக்காண்டி காத்திருப்பா. ஆமா சித்தி, அவ தான் எங்க இருக்காளோ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காளோ தெரியல.
எம்மா என்னடி? எம்மா என் போன தாமா எவ்வளவு நேரம் தான் ஆக்குவேன்? எனக்கு தூங்கி எந்திக்க சொன்ன நான் தூங்கிட்டேன் எந்திரிச்சிட்டேன். போன கொண்டா ஒரே அடியா டிவி பார்த்துக்கிட்டே இருக்குது, எரிச்சலா இருக்கு. இந்த ஆச்சி வேற பழைய பாட்டா வச்சு பாக்கா. ஏட்டி உடம்புக்கு கெதி இல்லல்ல? உடம்பெல்லாம் நல்லா இருக்கு, நான் நல்லா தான் இருக்கேன். இதே காரணம் வச்சு நான் போன் பார்க்க கூடாதுன்னு போனை பிடிங்கி வச்சிருக்கேன். உடம்பு நல்லா தானே இருக்கு? போ, ஒரு பாடு துணி எடுத்து இந்த சோஃபால போட்டு வச்சிருக்கேன், அப்படியே மடிச்சு வை, அதுக்கப்புறம் போன் தாரேன். ஏம்மா கத்தாத, போ, சொன்ன வேலையை செய் போ. இம்மா ஏம்மா இப்படி இருக்க? கொஞ்ச நேரம் போனை தாம்மா, ஒரு அரை மணி நேரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் திரும்ப மடிச்சு வைக்கேன். என் ஃப்ரெண்டு ஒருத்திக்கு முக்கியமாக ஃபோன் பண்ணணும். யாருக்கு? இந்த நிச்சயதார்த்த வீட்டுக்கு போனியா? அவ வீட்டுக்கா? அவன் மறுபடியும் கல்யாணத்துக்கு கலப்பா, அங்கேயுமே பல்ல பல்ல காட்டிட்டு மறுபடியும் கெதியில வந்து படுத்துருவாருக்கா. இம்மா இல்லம்மா, இன்னொரு ஃப்ரெண்டுமா. எவ்வளவுக்குனாலும் நீ பேசப்படாது, போதும். நேரில் பார்க்கல பேச முடிஞ்சா பேச, இல்லாட்டா அமுக்கிட்டு இரு. போன்லையும் பேசண்டா, ஒன்றும் செய்யண்டா. சவ வந்து போனாதான் ஒரே தொல்லையா போச்சு. இம்மா தருவியா மாட்டியம்மா? பாட்டி போய் துணியில மடிச்சு அடுக்கி பீரோல கொண்டு போய் வை, அப்பதான் தருவேன். ஆனா இப்படி கொடுமை பண்ணாதம்மா. சை எரிச்சலா இருக்கு. ஒரே போனு, எப்ப பார்த்தாலும் போனு போனு. அப்படியா? சரி சரி. கேட்டி வந்துட்டு தான் போயேன். அவ கிடக்காட்டி அவளை வச்சா இங்க எல்லாம் இருக்கு. இது உன் அம்மா வீடு, நீ வர போற, உங்க அண்ணன் இருக்கான், உன் அண்ணன் பிள்ளை இருக்கு, பேச போற. அவ என்னன்னு போற, அவளா உனக்கு முக்கியம், அவளை நினைச்சுக்கிட்டு வராம இருக்கியாங்க நீ. ஆஹா கெதியா இருக்காட்டி, இப்ப காய்ச்சல்லாம் இல்ல, ஆனாலும் ரெண்டு நாள் கடைக்கு அனுப்பண்டான்னு வீட்டுல இருக்க சொல்லியிருக்கு. இப்போ பேசிக்கிட்ட மாட்டாட்டி. அவ போன எடுத்து அவ அம்மா கறி ஒளிச்சு வச்சுட்டா, தரமாட்டுக்கான்னு கோவத்துல கிடக்கா. இப்போ போனை கொடுத்தோம்னா கூட கொஞ்சம் குதிப்பா அம்மைக்கு மேல. வைக்கவா போற? சரி வை, பிற கூப்பிடு என்ன. ஆ சரி சரி. பேரனை கேட்டதா சொல்லிட்டி. சரி சரி, நீயே கட் பண்ணிருட்டி, அம்மைக்கு எந்த பட்டன் அமுக்கணும்னு தெரியாது. கட் பண்ணிட்டா. ஏட்டியா மறுபடியும் மூஞ்சி தொங்க விட்டு வந்து உட்காந்துருக்கா. உங்க அம்மா தர மாட்டேன்ட்டால போனேன். ஆமா ஆச்சி, கொஞ்சம் வாங்கி தாயே. அந்த சிலுப்பட்டேட்டே போய் அரட்டி பேச. நான் இப்ப ஏதாவது கேட்டோம்னா என் புள்ள மேல எனக்கு அக்கறை இருக்கு, உங்க சோழிய பாருங்கன்னு என்கிட்ட தார வானக்கா ஆடிட்டு வருவா. உனக்குன்னா நீ பேசதானே ஆச்சு செய்தா, எனக்கு நக்கலாம் பேச மாட்டுக்க. கேட்டி இப்ப என்ன போன தானே வேணும், நான் ஏன் போன வச்சுக்க. ஆமா உன் போனை வச்சுக்கிட்டேன், ஏதாவது வாயில வந்துட போது, சும்மா கிடந்துட்டு பாத்துக்கோ. ஏட்டியா இந்த ரெண்டு போன தானே, அதுவும் போன இதுவும் போன தானே, யாருக்கும் பேசணும் இதுல இருந்து பேச முட்டி. ஏச்சி சும்மா இருச்சி, நீ வேற என்னத்தையாவது ஓ மங்குக்கு பேசிக்கிட்டு இருக்காத. ஏட்டி யாருக்கோ போன் போட வேண்டியிருக்கு, அம்மா போன் தந்தா ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிடுவோம் தானே சொன்னா, ஏன் போன் தான் அந்த நம்பர் அடிச்சு பேசலாம்ல? உன் போன்ல இருக்க எதுவும் இல்ல கிடையாது எப்படின்னாலும் ஒருத்தருக்கு போன் போடணும்னா பட்டன் இருக்கல டி, அதை அமுக்கி பேச வேண்டியதானே. ஏச்சி எனக்கு நம்பர் தெரிஞ்சாதானே பட்டன் போனா அமுக்கி பேச முடியும், எனக்கு எந்த நம்பர்னு ஞாபகமே இல்லையே. ஞாபகம் இல்லையா? ஆமா, போன்ல எல்லா நம்பரையும் சேவ் பண்ணி தான் வச்சிருப்போம், பிறகு எனக்கு நம்பர் ஞாபகம் வச்சுக்கிடணும். அதனால எனக்கு ஒரு நம்பர் கூட நினைவுல இல்ல. இப்போ என் போன் கிடைச்சாதான் அதை பார்த்து இந்த நம்பரை பார்த்து நான் போன் அடிச்சு பேச முடியும். ஏட கதை இப்படி போகுதோ? ஒரு படிச்ச பிள்ளைக்கு முக்கியமான நம்பரை நினைவுல வைக்க கூட தெரியாது என்னட்டி உனக்கு? கேட்டா நான் இங்கிலீஷ் பீஸ் படிச்சுட்டேன், நான் பெருசா பதக்கம் வாங்கிட்டேன் அப்படி இப்படின்னு நீட்டுத. ஒரு நாலு நம்பரை நினைவுல வச்சு அதை பட்டன் போல அடிச்சு பேச கூட வர தெரிய மாட்டேங்கி இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு. கேட்டா நாங்க அப்படி படிச்சுட்டோம் இப்படி படிச்சுட்டோம் இங்கிலீஷ் பீடியம் படிச்சோம்னு நீட்டுதாவோ. யாச்சி இருக்க கடுப்புல உன் போனை எடுத்து உடச்சிருவே மத்துக்கோ, செத்த நேரம் வாயை பொத்திட்டு இருந்துரு. பிறகு அத்தைக்கு போன் போட்டு பல்ல இழிச்சுக்கிட்டு எங்க அம்மையை பத்தி புறம் பேச முடியாது. என்ன போன் வேணுமா தூக்கி போட்டு உடைக்கவா?